ஹை ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலே இன்றைக்கி episode சூப்பருங்க. எல்லோரும் மனசையும் தொட்டுடுச்சு. நம்ம காவேரி விஜய்க்கு ஃபோன் பண்ணி போயிட்டு சேர்ந்துட்டிங்களான்னு கேட்குறாரு. நான் வந்துட்டேமா, நீ போயிட்டியான்னு கேட்குறாங்க. அடுத்ததாக பாப்பா கிட்ட பேசுகிறா. பாப்பா, உன் அப்பா மேலே ரொம்ப நான் பொசிஷனாக இருக்கிறேன், நீ வந்து இப்படியே இருந்துக்கோ, முதல் உரிமை எனக்கு தான்ட்டு. அப்போவே வந்து ஐயோ நான் பாப்பா கூடலாம் சண்டை போடுறேன்னு நினச்சி பார்க்குறா. எல்லாத்தையும் நினச்சி பார்த்துட்டு விஜய் ரூமுக்கு போயிட்டு க்ளீன் பண்ண போகிறா. அங்கே சட்டையை எடுத்து வசீகரா பாட்டுக்கு அவ்வளோ அழகான ஒரு மூமெண்ட் இந்த இடம். நினச்சி பார்த்து விஜய் கூட டான்ஸ் ஆடுறது போல் எல்லோரும் மனசு சூப்பராக தொட்டுட்டா காவேரி விஜய். இன்றைக்கி அவ்வளோ அழகாக இருந்தது. டைரிலாம் பார்க்குறா. டைரியை பார்க்கும்போது அம்மா ஃபோட்டோ, விஜய் சின்ன ஃபோட்டோலாம் பார்த்துட்டு ரசிக்கிறா. ரசிச்சுட்டு இதுதான் லேட்டஸ்ட் டைரி, இதில் என்ன இருக்குதுன்னு பார்க்கும்போது விஜய் காவேரியோட கல்யாண ஃபோட்டோ, அவங்க சேர்ந்து இருந்த ஃபோட்டோலாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு அதில் ஒரு கவிதை இருக்குது, பிடிச்சவங்க கிட்ட நாய்க்குட்டி போல் இருக்கலாம், சிங்கக்குட்டி போல் இருக்கக்கூடாதுன்னு அதை வீடியோ எடுத்து விஜய்க்கு அனுப்புகிறா. அவ்வளோ என்ன நாய்க்குட்டின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவ்வளோ அழகாக இருந்தது. விஜய் பேசுகிறதும் அழகாக இருந்தது. நீ ஏண்டி என் ப்ரைவசியில் தலையிடுற, உன்னை யார் இதெல்லாம் எடுக்க சொன்னது, போனியா போன வேலையை மட்டும் பார்க்கறதானேன்னு கேட்குறாரு. என் புருஷன் உருகி உருகி கவிதை எழுதியிருக்கும் போது அதை நான் படிக்கக்கூடாதா, படித்து பார்த்துட்டு வரேன்னு எல்லாத்தையும் படித்து பார்க்குறா. குழந்தையோட ஒரு ஃபோட்டோ வரைஞ்சி வச்சுருக்கிறாரு. அப்பாவும் பொண்ணும் மட்டும் ஃபோட்டோ எடுத்துக்கிறீங்களா, அப்போ நான் எங்கே, இது போல் இருந்தீங்க அவ்வளோதான், எனக்கு தான் ஃபஸ்ட்டு உரிமைன்னு சொல்லிட்டு சொல்கிறா. எப்பவுமே நான் தான் ஃபஸ்ட்டு. அந்த இடத்துலாம் ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. இங்கே நம்ம குமரன் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு நர்ஸுக்கெலாம் ட்ரெஸ் யூனிஃபார்ம் தச்சு எடுத்துன்னு போகிறாரு. இந்த இடத்துல பசுபதியும் வெண்ணிலா மாமாவும் பேசிக்கின்னு இருக்காங்க. வெண்ணிலா மாமா கேட்குறாரு, நீயும் ஒரு பொண்ணை பெற்றவன் தானே, வெண்ணிலாவை தள்ளி விட்டுட்டு அந்த தம்பி மேலே பழியை போட்டுட்டியா, அந்த தம்பி வெண்ணிலா மேலே அக்கறை எடுத்து எவ்வளோ பணம் வேணாலும் தரேன்னாரு, அதெல்லாம் கூடாத வாங்காத உங்கள் பேச்சை கேட்டு இது எல்லாத்தையும் வீடியோ எடுக்கிறாரு குமரன். வீடியோ எடுத்துட்டு நீ இதெல்லாம் வெளியே மூச்சு விட்ட உன்னையும் தள்ளிடுவேன்னு பசுபதி மிரட்டும் போது குமரன் போய் சட்டையை பிடிச்சி தள்ளிடுவியா தள்ளிடுவியா தள்ளிட்டு விஜய் மேலே போடுவியா, வெண்ணிலாவை தள்ளி விட்டுட்டு விஜய் மேலே போட்டியான்னு சட்டையை பிடிச்சி குலுக்குறாரு. உன்னால் என்னடா பண்ண முடியும்னு பசுபதி கேட்கும்போது ஆதாரத்தோடு நிரூபிப்பேன்னா உடனே வந்து பசுபதி வச்சுக்கிறாரு. காவேரி வீடியோ ரெக்கார்ட் பண்ண போல இவன் பண்ணியிருப்பானான்னு சொல்லிட்டு இதனால் வந்து வெண்ணிலா மாமாவையும் வெண்ணிலாவையும் பசுபதி கடத்துவாருன்னு நினைக்கிறேன். விஜய் கிட்ட சொல்ல குமரன் ஃபோன் எடுக்கிறாரு. இதோட முடிச்சிருக்காங்க. அடுத்ததாக பசுபதி இவங்களை தலைமறைவாக்க போகிறாங்க. நிவின், குமரன், நம்ம விஜய் 3 பேரும் சேர்ந்து சகலை கலக்க போகிறாங்க. இவங்களை கண்டுபிடிக்கிறது தான் முதல் வேலை. இந்த போலீஸ் எதுக்கு தான் இருக்காங்கன்னே தெரியல. விஜய் பின்னாடி சுத்த மட்டும்தான் இருக்கிறாங்க, எதையும் கண்டுபிடிக்க மாட்டாங்க. பை பை, episode பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.